Dheepam Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு அரிவாட்டாய நாயனார் சுவாமி வரலாறு. சோழவள நாட்டில் உள்ள கணமங்கலம் என்னும் ஊரில் பிறந்தவர் தாயனார். அவர் சிவபெருமானின் திருவடியை அன்புடன் தொடர்ந்து துதித்து வந்தார். பெரும் செல்வந்தராக இருந்த தாயனார் நாள்தோறும் ஈசனுக்கு செந்நெல் அரிசியில் உணவும் செங்கீரையும் இனிய மாவடுவும் நெய்வேத்தியமாக படைத்து வந்தார். இறைவன் உணவை எடுத்துக்கொண்டதுக்கு அடையாளமாக தாயனாருக்கு விடேல் என்ற சப்தம் ஒன்று கேட்கும். அந்த சப்தத்தை கேட்ட பின்பே உணவருந்தி அன்றைய காரியத்தை துவங்குவார் தாயனார். தாயனாரின் பக்தியை சோதித்து அவரை உலகுக்கு தெரியப்படுத்த திருவுள்ளம் கொண்டார் எம்பெருமான். அதுநாள் வரை செல்வ செழிப்பில் திளைத்து வந்த தாயனாரின் செல்வம் குறையத் துவங்கியது. வறுமைக்கு தள்ளப்பட்டார். வறுமையில் இருந்தாலும் தளர்வின்றி முன்பை விட அன்புடன் இறைவனுக்கு தொடர்ந்து தொண்டு செய்து வந்தார். செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் முன்பு போலவே இறைவனுக்கு படைத்து வந்தார். வறுமையின் பிடியில் இருந்தபோதும் தாயனார் கூலி நெல் அறுத்து அதன் வாயிலாக கிடைக்கும் செந்நெல்லை கொண்டு இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்து மகிழ்ந்தார். கார் நெல்லை மட்டுமே உணவாக தாயனாரும் அவரது மனைவியும் உண்டு வாழ்ந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் அனைத்தும் செந்நெல்லாகவே கிடைத்தது. கார்நெல் கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் அனைத்து செல்நெல்லையும் இறைவனுக்கே படைத்து மனம் மகிழ்ந்தனர். தன் வீட்டில் கொல்லைப்புறத்தில் இருந்த கீரைகளை சமைத்து தானும் மனைவியும் உண்டு வந்தனர். சில நாட்களில் கீரையும் கிடைக்காமல் வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி வந்தனர். பல நாட்கள் பட்டினி கிடந்ததாலும் கூலியாக வரும் செந்நெல்லை சிவபெருமானுக்கே அமுது செய்து படைத்தனர். தாயனார் கூடை நிறைய தூய செந்நெல், செங்கீரை, மாவடு போன்றவற்றை சுமந்து கொண்டு மனைவியுடன் கோவிலை நோக்கி சென்றபோது பசி மயக்கத்தில் தடுமாறி கீழே விழுந்தார். அவர் சுமந்து வந்த கூடையில் இருந்த செந்நெல் கீரை, மாவடு போன்ற அனைத்தும் மண்ணில் விழுந்து அசுத்தமாகிவிட்டதை பார்த்தார். இறைவனுக்கு படைக்க வைத்திருந்த அனைத்தும் சிதறிப்போன பின் கோவிலுக்கு சென்று என்ன செய்வது என சிந்தித்தார். அனைத்தும் இறைவன் இருக்கும் இடமே, அவன் இல்லாத இடமே இல்லை. அப்படியெனில் நிலப்பரப்பிலும் அவன் இருக்கவே செய்வான் என தாயனார் இறைவனை வேண்டினார். இறைவா, நீ எங்கும் நிறைந்தவன். இந்த நிலத்திலும் நீயே இருக்கிறாய். நிலத்தில் விழுந்த இந்த உணவை நைவேத்தியமாக எடுத்துக்கொண்டு அருள்புரி. இல்லையேல் நான் தவறு செய்தவனாவேன். நீங்கள் இந்த உணவை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் என்னை மாய்த்து கொள்ளவும் தயங்க மாட்டேன் என்று ஈசனிடம் மன்றாடி வேண்டினார். இறைவன் உணவை ஏற்றுக்கொண்ட சப்தம் கேட்காததால் தன் இடையில் சொருகி வைத்திருந்த அரிவாளை எடுத்து கழுத்தை அறுக்கத் தொடங்கினார். அப்போது நில வெடிப்பில் இருந்து வெளிப்பட்ட ஒரு கை தாயனாரை தடுத்து நிறுத்தியது. மேலும் மாவடு கடிக்கும் ஒலியும் விடேல் விடேல் என எழுந்தது. இதனை உணர்ந்த தாயனார் அச்சமும் அன்பும் கொண்டு இறைவனின் கருணையை எண்ணி போற்றி துதித்தார். அப்போது சிவபெருமான் இடப வாகனத்தின் மீது இறைவியுடன் காட்சி தந்து தாயனாரையும் அவரது மனைவியையும் ஆட்கொண்டு சிவலோகத்தில் எம்மை விட்டு நீங்காமல் வாழ்வாய் என அருளினார். தன்னுடைய கழுத்தை அரிவாளால் அரிந்த காரணத்தினால் தாயனார் அரிவாட்டாய நாயனார் என்னும் திருப்பெயர் பெற்றார். தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் தாயனாரின் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.